தவெக பெண் பொறுப்பாளர்கள் மீது போலீசார் தாக்குதல், Seeman கண்டனம். தவெக பெண் நிர்வாகிகளை தாக்கிய காவலர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுத்திட வேண்டும் என்று Seeman கூறியுள்ளார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்திருப்பதாவது: சென்னை வியாசர்பாடி முல்லை நகர் பகுதியில் நிகழ்ந்த தீ விபத்தில் பல குடிசைகள் தீக்கிரையான நிலையில் குடிசைகளை இழந்த மக்களுக்கு உதவும் நோக்குடன் தமிழக வெற்றிக்கழக பொறுப்பாளர்கள் அத்தியாவசிய பொருட்களும் உணவும் வழங்கியதை தமிழ்நாடு காவல்துறை தடுத்ததோடு பெண் நிர்வாகிகள் என்று பாராமல் கடுமையாக தாக்கியுள்ளது வன்மையான கண்டனத்திற்குரியது. தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவது என்ன தேச குற்றமா? அதற்காக திமுக அரசு காவல்துறையை ஏவி கடுமையாக தாக்கியுள்ளது ஏதேச்ச அதிகாரத்தின் உச்சமாகும். ஜனநாயக நாட்டில் மக்கள்தானே மன்னர்கள். அரசியல் என்பதே மக்களுக்கு செய்கின்ற சேவைதானே. அரசியல்வாதிகள், ஆட்சியாளர்கள் தொடங்கி அரசு அதிகாரிகள் வரை அனைவருமே மக்களுக்கு தொண்டு செய்யும் சேவகர்கள்தான் எனும்போது மக்களுக்கு உதவி செய்வதை, அதுவும் எதிர்பாராத விபத்தில் சிக்கி நிர்கதியாய் நிற்கும் மக்களுக்கு இக்கட்டான நேரத்தில் உதவி செய்ததை தடுத்து நிறுத்தி திமுக அரசின் காவல்துறை தாக்கியது ஏன்? உண்மையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி இருக்க வேண்டியது நல்ல அரசின் முழு முதற் கடமையாகும். திமுக அரசு செய்ய தவறியதை ஓர் அரசியல் இயக்கத்தினர் தாமாக முன்வந்து உதவினார்கள் என்றால் அதை தட்டி கொடுத்து பாராட்ட வேண்டுமே தவிர தடுத்து நிறுத்தி தாக்குவது சிறிதும் மனச்சான்றற்ற கொடுஞ்செயலாகும். பேரிடர் காலத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வது என்றால் கூட எங்கள் பெயரை ஒட்டி நாங்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும், நாங்கள் செய்யும் வரை வேறு யாரும் உதவக்கூடாது என்பது என்ன மாதிரியான மனநிலை? இதற்கு பெயர்தான் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கச் செய்யும் திராவிட மாடலா? இதுதான் திமுக பெற்றுத்தந்த சமூக நீதியா? திமுக அரசின் இத்தகைய அதிகார அட்டூழியங்கள் அனைத்தையும் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆகவே தவெக பெண் நிர்வாகிகளை தாக்கிய காவலர்கள் மீது கடும் நடவடிக்கைகள் எடுத்திட வேண்டுமெனவும், மக்களுக்கு உதவுவதை கூட தடுத்து தாக்கும் இதுபோன்ற கொடுமைகள் தொடராவண்ணம் உரிய நடவடிக்கை எடுத்திட வேண்டுமெனவும் தமிழ்நாட்டு அரசை நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன். இவ்வாறு அதில் தெரிவித்துள்ளார். மேலும் செய்திகளுக்கு எங்கள் Behind Me News சேனலோடு இணைந்திருங்கள்.
If you enjoyed this video and for more videos, please like, share and subscribe Behind Me Media.